கர்த்தாவே என்று கூறிவிட்டு அதை எடுத்துக்கொண்டு ஜன்னலுக்கு அருகில் வந்து உரத்த குரலில் மெக்சசா என்று அழைத்தாள். சாகிதாவின் குரலுக்காகவே காத்திருந்தவள் போல மெக்சசா உடனே மறுகுரல் ஒலித்தாள். தோட்டத்துக்கு வா என்று சாகிதா மெழுகுச்சுடரை ஏந்தியபடி மெக்சசாவின் தோட்டத்துக்கு சென்றபோது அங்கு கிணற்றுறை அடக்கங்களின் அருகில் பரபரப்புடன் நின்றிருந்தாள் மெக்சசா. மெழுகுச்சுடர் காற்றில் அலையுற்றது. உடனே மெக்சசா தன்னிரு கைகளாலும் அதை காத்தாள். காற்றோட்டம் மட்டுப்பட்டதும் மூவடுக்கு கிணற்றறைக்குள் குதித்திறங்கினாள் மெக்சசா. உள் நின்றபடியே சாகிதாவிடம் இருந்து மெழுகுவர்த்தியை வாங்கி தரையில் நிற்க செய்தாள். தன் பாவாடையை சற்று உயர்த்தி பிடித்து வலது காலை தூக்கி கிணற்றறைக்குள் வைத்து மெல்ல தடுமாறி நிதானித்து இடக்காலையும் அதனுள் தூக்கி வைத்தாள். இருவரும் ஒருவரை ஒருவர் இடித்தபடி கிணற்றுறை அடுக்கத்துக்குள் அமர்ந்து கொண்டனர். அவர்களின் தலைகள் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியவில்லை. மூவடுக்கு உறை அவற்றை மறைத்து கொண்டது. இருந்தாலும் தம் பாதுகாப்புக்காக இருவருமே தம் தலையை தாழ்த்தி முதுகை வளைத்து அமர்ந்திருந்தன. உறைக்குள் இருந்த நிழலிருளை மெழுகுவர்த்தியின் சுடர் கரைத்து விளையாடியது. சாகிதா சிகரெட்டின் நுனியை சுடரில் காட்டி சிகரெட்டை பற்ற வைத்தாள். புகை மூண்டது. தன் அப்பாவைப் போலவே சிகரெட்டை இரட்டை விரல் இடுக்கில் பிடித்து வாயில் வைத்து உதடுகளை குவித்து புகையை உள்ளிழுப்பதற்குள் அவளுக்கு பொறையேறியது. தும்மல் இருமல் என அவளை முட்டி தள்ளி துள்ளச் செய்தது. சத்தம் போட்டுவிடக் கூடாதே என்பதற்காக அவள் சிகரெட்டை கீழே போட்டுவிட்டு தன்னிரு கைகளாலும் வாயை மூடினாள். இருமலை அடக்க முயன்றாள். முடியவில்லை. மூச்சு முட்டியது. ஒவ்வொரு முறை சுவாசிக்கும் போதும் உடலுக்குள்ளிருந்து இருமல் எழும்பி வந்து நெஞ்சை அடைத்தது. துள்ளி எழுந்து பாவடை தூக்கி பிடித்து கிணற்றுறைகளை தாண்டி குதித்து வெளியே வந்தாள். திரும்பியே பார்க்காமல் தன் வீட்டை நோக்கி இருமிக் கொண்டே ஓடினாள். அடுத்து என்ன செய்வதென தெரியாமல் எங்கேயே அமர்ந்திருந்தாள் மெக்சசா. அவள் உடல் மெல்ல நடுங்கியது. அவளுக்கு முன்பாக தரையில் சிகரெட் கனன்று கொண்டிருந்தது. மெழுகுவர்த்தி தொடர்ந்து சுடர்ந்து கொண்டிருந்தது. அவள் தன் விளக்கையை வீசி மெழுகு சுடரை அணைத்தாள். அந்த நிழலிருளில் சிகரெட்டின் முனை தீத்துளி என சிவந்து தெரிந்தது. தன் இடக்கை விரல்களால் புகைந்து கொண்டிருந்த சிகரெட்டை எடுத்தாள். அதை வாயில் வைத்து உதடுகளை குவித்து கண்களை மூடிக்கொண்டு மிகவும் மெதுவாக புகையை உள்ளிழுத்தாள். ஒன்றும் ஆகவில்லை. அவளுக்கு ஒன்றுமே ஆகவில்லை. வாயிலிருந்து சிகரெட்டை எடுத்தாள். வாய் வழியாகவும் மூக்கின் துவாரங்கள் வழியாகவும் மெல்லிய வெப்பத்துடன் புகை வெளியேறியது. உச்சந்தலையில் ஏதோ ஏறிக்கொண்டது போல உணர்ந்தாள். அடுத்தடுத்து என தொடர்ந்து புகையை உள்ளிழுத்து வெளியே விட்டபடியே இருந்தாள். மூன்றடுக்கு கிணற்றுறைகளுக்கு மேலே புகை மண்டலம் சுழலத் தொடங்கியது. அதை முதலில் பார்த்தது மெக்சசாவின் அம்மாதான். தோட்டத்து எரிகுழியில் குப்பைகளை கொட்ட வந்தவர் கிணற்றுறை அடுக்கத்தினுள்ளிருந்து புகை வருவதை பார்த்துவிட்டு ஐயத்துடனும் அதிர்ச்சியுடனும் அதை அணுகி வந்தார். கிணற்றுறைக்குள் அமர்ந்து கொண்டு வெகு இயல்பாக உல்லாசமாக தன் மகள் சிகரெட் பிடிப்பதை பார்த்ததும் அவருக்கு நெஞ்சே அடைத்து விட்டது. வெறி கொண்டவர் போல கத்திக்கொண்டே மெக்சசாவின் தலைமுடியை பற்றி தூக்கினார். முடி வளர்வதற்காக ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்புதான் மெக்சசாவுக்கு மொட்டையடித்திருந்தன. ஒரு கைப்பிடிக்குள் அகப்படும் அளவுக்கு மட்டுமே மெக்சசா சுருர் கூந்தல் வளர்ந்திருந்தது. பிடித்த பிடியை விடாமல் அவளை இழுத்தபடியே கிணற்றுறைக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வந்தாள். அவள் முதுகில் ஓங்கி ஓங்கி அறைந்தபடியே வீடு நோக்கி தள்ளிச் சென்றாள். சாகிதாவுக்கு இன்னமும் இருமல் நிற்கவில்லை. இருமி இருமி நெஞ்சு வலிக்க தொடங்கியது. அவள் மெல்ல நடந்து சமையலுக்குள் சென்றபோது தான் மெக்சசாவின் அழுகுரல் கேட்க தொடங்கியது. அந்த அழுகுரல் சாகிதாவை நடுங்கச் செய்தது. அவளுக்கு அடிவயிறு வலிப்பது போல இருந்தது. சமையல் வேலைகளை செய்து கொண்டே என்ன என்பது போல சாகிதாவை பார்த்தாள் சாகிதாவின் அம்மா. முற்றத்தில் இருந்த சாகிதாவின் அப்பாவுக்கு மெக்சசாவின் அழுகுரல் கேட்டது. அதைவிட துல்லியமாக மெக்சசாவை மெக்சசாவின் அம்மா அடிக்கும் ஒலியும் ஏசும் வசை சொற்களும் கேட்டன. அந்த சாத்தானோட சேர்வியா, இனி சேர்வியா, அந்த இனிமே சாகிதா மூஞ்சில நீ முழிச்ச பார்த்துக்கோ, உன்னோட மொழியை தோண்டிடுவேன். இனிமே அந்த சாத்தான் சாகிதாவோட நீ பேசவே கூடாது. தன் மகளை சாத்தான் என்று கூறும் மெக்சசாவின் அம்மாவின் மீது சாகிதாவின் அப்பாவுக்கு பெருஞ்சினம் ஏற்பட்டுவிட்டது. உடனே பதறி எழுந்தார். வேகமாக வீட்டுக்குள் நுழைந்து ஒவ்வொரு அறையாக சென்று சாகிதாவை தேடினார். அவள் இல்லை. இறுதியாக அவர் சமையலறைக்குள் நுழைய முயன்றார். இவரின் காலடி ஓசையை உணர்ந்துவிட்ட சாகிதாவின் அம்மா உள்ளிருந்தபடியே, உள்ள வராதிங்க, சின்னவ வயசுக்கு வந்துட்டா என்றா. அட, இதுதான் விஷயமா என நினைத்து தன்னை ஆறுதல் படுத்தி கொண்டு முற்றத்தை நோக்கி நடக்கும்போது இனிமே நாமளே தான் சிகரெட் வாங்கிக்கணுமோ என்று நினைத்து கொண்டார். சாகிதாவின் அப்பாவுக்கு என்னவென்று தெரியாமலே கதை இப்படியாக தொடர்ந்தது. இனி என்ன நடக்கட்டுமோ நடக்கட்டும், பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.